ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ட்ரெஸ்டிங்கான puzzle எப்படின்னு பார்க்குறீங்களா? இதுக்குள்ள நமக்கு என்ன challenge அப்படின்னா ஒன் பை ஒன்னாக இருக்கணும். ஸோ இந்த சைடு ரெட் கலர், இந்த சைடு ஒயிட் கலர் இருக்கு இல்லையா? அது என்ன பண்ணணும்னா ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர், ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர், அந்த மாதிரி நம்ம மாற்றணும். ஸோ அதுதான் இந்த பஸ்ஸிலுக்குள்ள சேலஞ்சுங்க. ஸோ இது நம்ம பிரெயினும் நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கேம்லாம் வாங்கி கொடுங்க. ஓகே, அதை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறாரு அவர். மூவ் பண்ணுறதை பாருங்கள், ஈஸியாக புரியும். எப்படி ஒன் பை ஒன் ஒன்னாக கொண்டு வராருன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு இது கொண்டு போகிறாரு, ரெண்டு கலரு ஒயிட்டு, ரெண்டு கலர் ரெட்டு அப்படி போகிறாரு. நெக்ஸ்ட்டு மூவ் வந்து சிங்கிளாக மூவ் பண்ணுறாரு. நல்லா கவனிங்க, கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். பட் அவர் மூவ் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து சிங்கிள், அடுத்து டபுள், ஓகே, அடுத்து சிங்கிள், அந்த மாதிரி போகுது பார்த்தீங்களா? மேலே வரும்போது டபுளாக வரும்போது சிங்கிளாக மாற்றிடணும் அதை. சூப்பரில். இந்த பஸ்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க.